வருது. முதல்ல தமிழ் திரைப்படங்களில் 40 பாட்டு, 50 பாட்டு, அப்புறம் 10 பாட்டு, 5 பாட்டு, 2 பாட்டு, ஒரு பாட்டு, கடைசியில் நிப்பாட்டு. 40 பேர் 50 பேர் இருக்கிறோம், அப்படியே கம்மியாகிட்டு இருக்குது. அதாவது அமர்ந்து கேட்கிறவர்கள் செல்கிறார்கள், அது வேற விஷயம். பேசிட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது நாங்கள் தான் வகுப்பில் வந்து கிளாஸ் எடுத்துட்டு அப்படியே தப்பிச்சோம் பொழைச்சோம்னு ஓடுவோம்.
செய்முறை செஞ்சு போடுற மாதிரி, செய்முறை செஞ்சு போடுற மாதிரி.
மார்க்ஸ் சொன்ன மாதிரி தான், கடைசி மனிதனாக நீ இருக்கும் வரை போராடி கொண்டே இரு, பேசிக்கிட்டே இரு நீ. ஏன்னா நம்ம எல்லாம் தயாரிச்சுட்டு வந்ததை எங்கே கொண்டு போய் பேசுறது?
இந்த பந்தியில் தனியாக உட்காந்து சாப்பிட்டுருப்பாங்க. எல்லாரும் போன போகிறாங்க.
தனியாக சிரிக்கிறவங்களை பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? ஓசோ சொல்லுவார், நீங்கள் தனியாக. அவர் புனே ரயில் நிலையத்தில் இருந்தப்போ ஒரு மனுஷன் பிளாட்ஃபார்மில் உட்காந்து சிரிக்கிறான், அவனா சிரிக்கிறானா, எக்ஸ்பிரஷன் கொடுக்குறானா, எல்லாம் சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க, என்னன்னே தெரியல. என்னன்னு இவர் போய் கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு. இப்போ நான் சொல்லி நீ சிரிக்காமல் போனால் என்னங்க எனக்கு, அதனால தான் நானே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது வாழ்க்கை என்பது சலிப்பு நிறைந்ததாக ஆகிவிட்டது. இதைத்தான் நம்ம இலக்கியத்திலையும் கவிதைகளையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். கவிஞர் எழுத்தாளர் ஜெயமோகன் இப்போ ரீசெண்டாக பேசின ஒரு அந்த தொலைக்காட்சி பார்த்தேன் நான். திருவனந்தபுரத்துக்கு அவரும் கமல்ஹாசனும் இந்த படத்துக்காக போய் லொக்கேஷன் பார்க்க போனப்போ ஒரு யானை அங்கே கட்டி போட்டிருந்துருக்கிறாங்க. அந்த யானை என்ன செஞ்சுருக்குது, நீண்ட துதிக்கையை வச்சு வர்றவங்க போகிறவங்க எல்லாம் அது வம்புழுக்குதான். அது யானை. நீங்கள் பாருங்கள் என்ன மாதிரி அது சேட்டை பண்ணுதாம்னா, எங்கே போனாலும் கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கல்லெல்லாம் தும்பிக்கையில் எடுத்து கொண்டு வந்து அது குவிச்சு வச்சுக்கிறதாம் பக்கத்தில். கோயிலுக்கு ஆளுங்க வர்றாங்க பார்த்தீங்களா, பிடிக்காத ஆளுகளை வந்தால் அதை வச்சு எரிதான், தும்பிக்கையை வச்சு அந்த கல் எடுத்து எரிதான். உண்மையிலே நடக்கிறது. ஒரு யானை கல்லை விட்டு எரிஞ்சால் எப்படி இருக்கும் அது? நிறைய பேருக்கு மண்டையெல்லாம் உடஞ்சி போயிருக்குதான் நிறைய பேருக்கு. என்ன அப்படின்னு இவர் போய் பாகனை போய் கேட்டிருக்கிறாரு, ஏன் இப்படி செய்யுது அப்படின்னா, அதுக்கு போர் அடிக்குது சார், அதுக்கு என்ன செய்யுதுன்னே தெரில. காட்டில் கொண்டு போய் அலையிறத நீங்கள் பிடிச்சி வந்து வீட்டில் கட்டி போட்டால் அதுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாதுல்ல. இது இந்த மாதிரி சலிப்புகளை நாம் காலி பண்ணுறதுக்கு தான் இலக்கியம் என்பது ஒரு சிறிய அளவில் உபயோகமாக இருக்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிற மனுஷன். இப்போது நாலு கட்டுன்றது வந்து MD Vasudevan Nair மலையாளத்தில் எழுதிய மிகப்பெரிய ஒரு நாவல். சாகித்ய அகாடமி வாங்கினது 58, 59. இவர் வந்து இந்தியாவின் மிக உயர்ந்த அத்தனை விருதுகளையும் பெற்றவர், பெரிய திரைக்கதை ஆசிரியர். நாலு கட்டு வீடுன்றது நீங்கள் வந்து கேரளாவுக்கு போயிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது சாதி ஆதிக்க மனப்பான்மை கொண்ட, மரபின் மீது மாறாத பற்று கொண்ட நாயர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த நாலு கட்டு வீடு கட்டுவாங்க. இங்கே பிராமண சமூகம் மாதிரி நாலு கட்டு வீடுனா பெரிய ஏரியாவில் ஒரே வீடு, ஆனால் நாலு வீடு மாதிரி சுற்றி இருக்கும். நம்மளை மாதிரி இப்போ கார வீடு கிடையாது. அந்த காலத்தில் மண், அந்த சுண்ணாம்பு, முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி கட்டுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மேலேயும் அறைகள் இருக்கும். அந்த அந்த வீட்டில் வந்து பகவதிக்கு ஒரு அறை இருக்கும். பகவதி தான் அந்த பாடுபடுத்துகிறா எல்லாரையும். அப்புறம் நெல்லறைன்னு ஒன்று இருக்கும். பழைய சாமான்களை போட்டு வைப்பதற்கு ஒரு அறை இருக்கும். அப்புறம் அந்த குடும்பத் தலைவன் யாரோ அவனுக்கு தனி அறை இருக்கும். குடும்பத் தலைவன் யாருன்னா அந்த வீட்டிலே பெரிய ஆள். அடுத்து அந்த சொத்து யாருக்கு போகும்னா அவன் மகனுக்கு போகாது, மருமகனுக்கு போகும். அதாவது தாய் வழி சமூகம் இன்னும் மிச்சம் இருந்த ஒரு இனம் அது. அடுத்து அப்படி போகும் பரம்பரையாக. இப்போ அந்த குடும்பத் தலைவன் சொன்னது தான் வேத வாக்கு. ஆனால் அதில் நிறைய பார்த்தீங்கன்னா பழைய சமூகத்திற்கு ஒத்து வராத, நடைமுறைக்கு எந்த வகையிலும் அறிவுபூர்வம் இல்லாத நிறைய விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு நாயர் உங்களுக்கு எதிராக வந்தால், வரப்பின் மீது வந்தால் நீங்கள் கீழே இறங்கி எசமா வாழ்க அப்படின்னு சொல்லணும், எஜமான் வாழ்க அப்படின்னு சொல்லணும். சொல்லலைன்னா உங்களுக்கு கசையடி கிடைக்கும். அப்போ 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த பழக்கம் இன்னும் இருந்துச்சு. அதாவது 1900ங்களில். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் எப்படி சிதைஞ்சு சின்ன பின்னமாகுதுன்றது தான் இதில் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பொய்யே கிடையாது. டாக்டர் அம்பேத்கர் 1938 மும்பை எக்ஸ்பிரஸ்ன்றதில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. நீங்கள் தேடி போய் பாருங்கள். அதே திருவனந்தபுரத்தில் ஒரு குழந்தை கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. குழந்தை கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. இதே நாயர் குடும்பத்து ஆளுக தான் சுற்றி எல்லாம் கதறாங்க. கிணத்துக்குள்ளே விழுந்து தூக்குறதுக்கு யாருக்குமே துப்பு கிடையாது. அந்த வழியாக ஒருத்தன் வர்றான், அதாவது ஒரு மேல் சட்டை கூட போடாத ஒருத்தன் வர்றான். குழந்தை உள்ளே விழுந்ததுன்னு குதிச்சுட்டான். குதிச்சு மேலே தூக்கி கொண்டு வந்துட்டான். எல்லாம் நடக்குது. அப்புறம் அவனை பார்த்து கேட்டிருக்கிறாங்க, யாரா நீ? அவன் பார்த்தா அவன் ஒரு தாழ்த்தப்பட்டவன். இதுக்கு அந்த குழந்தை செத்து போய்க்கலாம்டா அப்படின்னு சொல்லி அவனை உதைக்கிறாங்க. அவனை ஊரை விட்டே காலி பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஆக்சுவலாக அதுக்கு சிரச்சேதம் தான் பண்ணணும். நீங்கள் தான் சொல்கிறீங்க கேரளா ரொம்ப அட்வான்ஸாக இருந்தது, படித்தவர்கள் அதிகம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி அதாவது எங்கே வந்து வர்ணம் சாதி முறைகள் இருக்குதோ, மரபு இறுகி போயிருக்குதோ, அங்கே இப்படி நாலு கட்டு வீடுகள் இருக்கும். இந்த கதையில் வர்ற அப்புனின்றவன் ஒருத்தன், அவனும் நாயர் குடும்பத்தை சேர்ந்த பையன்தான். அவன் கடைசியில் இந்த நாலு கட்டு வீடை அவன் பெரிய ஆளாகி, இந்த சமூகத்தோட வரலாறாக பார்த்துட்டு அவன் பெரிய ஆளாகி இந்த நாலு கட்டு வீடு புழுத்து போச்சு, காற்று உள்ளே வரமாட்டேன்து, வெளிச்சம் வரமாட்டேன்து, இதை விலைக்கு வாங்கி அங்கே குடியிருக்கணும்ல, இதை இடித்து தள்ளுங்க அப்படின்றான். அதோட அந்த கதை முடியுது. அவன் உண்மையிலே இந்த வீட்டை தான் இடித்து தள்ளுங்கன்னு சொல்கிறான் அவன். இந்த வீடு உங்களுக்கு என்ன கற்பிக்குதோ அதுதான். இந்த அமைப்பு, இந்த சமூக அமைப்பை மாற்றாமல் நீங்கள் தனியாக எவ்வளவு நல்ல ஆளாக இருந்தாலும் ஒன்றுமே சாதிக்க முடியாது நீங்கள். அதுதானே உண்மை. நாங்களும் பள்ளியில் பாடம் நடத்தி பார்க்குறோம், ஒன்றுமே நடக்கலையே. அப்புனி அப்படின்ற ஒரு பையன் எட்டாவது படிக்கிறான் அவன். அப்படி ஆரம்பிக்குது அந்த கதை. எட்டாவது படிக்கிற பையன் எப்படி இருப்பான், அப்பாவியா? அப்படி ஆரம்பித்த ஒரு கதை அவனை கொண்டு போய் ஸ்ட்ரெஸ்ஸில் ஏற்படுத்துது. அவன் பள்ளிக்கூடம் விட்டு அப்படியே வரும்போது அந்த தெற்கு பாட்டில் மாந்தோப்புல வந்து தெரியாமல் மாங்காய் அடித்து சாப்பிட்றான். ஒரு இடத்துல போய் முந்திரி தோப்பு களவாண்டு முந்திரி பழங்களை களவாண்டு சாப்பிட்டு வர்றான். அதில் ஒரு சந்தோஷம். யாராவது கேட்டால் பொய் சொல்கிறேன் அவன். எப்படி எப்படி பொய் சொல்கிறாங்கன்னா, வாத்தியாரை ஸ்கூலில் வெறுப்பேற்றுறது. இப்போவுமே அப்படி நிறையா செய்வாங்க. ஒரு சார் வந்து சொல்லியிருக்கிறாரு, டேய் எதை பேசினாலும் தமிழில் பேசுங்கடா, எதுக்குடா இங்கிலீஷில் பேசி தொலைகிறீங்க? உடனே உன் பேர் என்னடான்னு கேட்டிருக்கிறாரு புதுசாக வந்தவனை. பசுவுக்கு உடம்பு சரியில்லை, இதுதான் என் பேர். அதாவது பசுமாட்டுக்கு உடம்பு சரியில்லை, இப்படியாடா ஒரு பேர் இருக்கும் பசுமாட்டுக்கு? நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பசுனா என்ன, கவு, உடம்பு சரியில்லைன்னா சிக்கு, அப்போ கவு சிக்கு என் பேர், பசுவுக்கு உடம்பு சரியில்லை. நீ இனிமேல் தூய தமிழில் பேசுனது போதும், நீ இங்கிலீஷில் சொல்லி தொலை அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ அடுத்தவனை அவன் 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 சொல்லியிருக்கிறியா, என்ன சொல்லியிருக்கிறான்னா, கிங் கவ் மில்க்கு, இதுதான் என் பேர், நீயே கண்டுபிடிச்சிக்கோ. கிங்கு கவ் மில்க்கு எப்படி கண்டுபிடிப்ப நீ? அவ்வளவு இதாக இருக்குது நமக்கு. மொழிபெயர்த்து பாரு, கிங்குனா ராஜா, கவுனா கோ, மில்க்குனா பால், ராஜகோபால், இப்படி வச்சுக்கோ பேரை. வாழ்க்கை இப்படி இப்படி கள்ளம் கபடம் இல்லாமல் இப்படி போயிட்டு இருந்த வாழ்க்கைய என்னென்னமோ மாறுது. அவனுக்கு விவரம் தெரிஞ்சோடனே எல்லாம் அவனை பார்த்தா குசு குசுன்னு பேசுகிறாங்க. என்ன காரணம்னா, அவங்க அம்மா பாருக்குட்டி அந்த நாயர் சமூகத்து வீடுகள்ல இருந்து அந்த கட்டுரை அந்த வீட்டோட மரபு பிடிக்காம வேற ஒரு நாயரோட ஓடி வந்துடுறான். அப்புண்ணி நாயரோட, அவங்க அப்பா கோந்துண்ணி நாயரோட ஓடி வந்தோடனே அவங்களுக்கு வந்து இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வடக்கு பாட்டில் இந்த நாலு கட்டு வீடு வந்து அந்த ஏரியாலேயே மரபுக்கு பிரதானமானது. அதனால் இவளுக்கு கருமாதி பண்ணி வாசலை மூடிடுறாங்க.
ஒரு மாளிகையில் வாழ்ந்த பொண்ணு இங்கே வந்து அடுத்த 2 கிலோமீட்டரில் வந்து ஒரு சாதாரண குடிசை வீட்டில் இருக்கிறா. கோந்துணி நாயர் கூட காதல் தான் காரணம். முதல் முதல்ல இந்த நாலு கட்டு வீட்டை உடைச்சவ ஒரு பெண் தான். அப்படி ஆகி போச்சா இன்னும் பெருமை மிச்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. இந்த பையனுக்கு அப்புனிக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆளுங்க பார்த்தா என்னென்னமோ பேசுகிறாங்க. 8வது படிக்கும்போது அவனுக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்னன்னா, இவங்க அப்பா உண்மையில் இறந்து போகவில்லை, ஒரு ஆள் இவரை கொலை பண்ணியிருக்கிறான். அது யாருன்னா செய்தாளி குட்டி, ஒரு முஸ்லீம். ஏன் அவன் கொலை பண்ணான்னா அதுக்கு முத்தாச்சின்னு ஒருத்தி சொல்கிறா, உங்கள் அப்பாவும் அந்த செய்தாளி குட்டியும் பார்ட்னராக இருந்தாங்க, அதாவது பங்காளிகள். எதில் பங்காளிகள்னால், ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதில் வந்து மரவள்ளி கிழங்கு பயிரிட்டாங்க. அமோக விளைச்சல் ஆகி போச்சு. அந்த விளைச்சலை அவனே வச்சுக்கணும்னு சொல்லி செய்தாளி குட்டி வந்து உங்கள் அப்பாவை கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்கிறான் இரவு. அந்த விருந்தில் வந்து பரிமாறப்பட்ட இறைச்சியில் என்னமோ சேர்த்துருக்கிறான். அவருக்கு சாப்பிடும்போதே என்னமோ ஒரு மாதிரி இருந்தது. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாங்க, உயிர் போயிடுச்சு. இப்படி தான் அவனுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்போது அப்புனியோட ஒரே எண்ணம் என்னன்னா, பெரிய ஆளாக வளர்ந்து நம்ம அப்பாவை கொன்னவனை வந்து நம்ம பழி வாங்கணும் செய்தாளி குட்டியை அப்படின்னு தான் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் காலம் என்னென்னமோ மாறி போயிடுது. யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறானோ அந்த செய்தாளி குட்டி தான் இவனுக்கு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறான். அப்படி அப்படி போகுது. அதாவது எம்டி வாசுதேவன் நாயர் நீங்கள் நினைக்கிற மாதிரி கதை சொல்கிற ஆள் கிடையாது. தமிழில் எப்படி ஜெயகாந்தனோ அது மாதிரி தான் அவர். அப்போது செய்தாளி குட்டி உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு தெரிய வருது. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு இவன் போகிறேன். போனால் இவங்க அம்மாவோட அம்மா இருப்பாள்ல, துள்ளல் அப்படின்னு ஒரு விழா நடக்குது, அதாவது பாம்புக்கு விழா எடுக்கிறது. அங்கே போனால் பாட்டியை போய் சந்திக்கிறான். சந்திச்சா அந்த வீட்டோட தலைவர் இருப்பார்ல, பெரிய மாமா, அவர் இவன் இந்த மாதிரி ஓடி போனவனோட மக அப்படின்னு மகன் தெரிஞ்சோடனே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு ஓடி வந்து இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தெருவில் தள்ளி விடுறாரு, எச்சக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்பி போகிறேன். அப்போ அவன் மனசில் ஒரு ஒரு உருவாகுது ஒரு எண்ணம், என்னைக்கா இருந்தாலும் இந்த அப்புண்ணி இந்த வீட்டை வாங்கி இதில் நான் வந்து உட்காந்து வசிக்க மாட்டேன்டா, இந்த வீட்டை உடைப்பேன்டா நான் வாங்கி, நான் அப்படிப்பட்டவன் அப்படின்னு. அதுதான் கடைசியில் நடக்குது. எப்படி எப்படியோ படித்து அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, வீட்டை விட்டு ஓடி போய் படித்து வயநாட்டில் ஒரு எஸ்டேட்டில் வேலைக்கு போய் ஒரு 10,000 சம்பாரிச்சிட்டு வந்தால் ஊர் எல்லாம் மாறி போச்சு. அவங்க மாமா யார் இவனை கழுத்தை பிடிச்சி தள்ளினாங்களோ அவர் வந்து இந்த வீட்டு மேலே ஒரு 500 ரூபா கடை இருக்குது, நம்ம மரவை விட்டு கொடுக்க முடியாது, ஒரு 500 ரூபா கொடு, இந்த வீட்டை மீட்டுறேன் அப்படின்றாரு. நான் சொல்கிறேன், அந்த வீட்டை வேணால் நான் விலைக்கு வாங்கிக்கிறேன், 500 ரூபாயெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றான்.
விலைக்கே வாங்கிட்டான் 4000 ரூபாய்க்கு. கடைசியில் அவங்க அம்மா இன்னொரு நாயர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறா. அவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே கூட்டு வந்து உள்ளே கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சுட்டு, இந்த வீட்டில் நம்ம குடியிருக்க போகிறது இல்லைம்மா, இந்த வீட்டை உடைக்க போகிறோம் அப்படின்றான். அவ்வளோதான் கதை, இதோட முடியுது. நீங்கள் பார்த்தது எதுவுமே இல்லை. நம்ம கண்ணு முன்னால் நம்ம பார்த்த மிகப்பெரிய மனிதர்கள்லாம் சாதாரண தூசி மாதிரி மாறிக்கிட்டே போகிறாங்க. வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் போகுது அப்படின்றது தான் இவர் சொல்கிறாரு. நீங்கள் நினைக்கிறீங்கள ஒரு சமயம் இதுதான் கரெக்ட் அப்படின்றீங்கள, அதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. அதான் நான் சமீபத்தில் நான் படித்த நெட்டில், அதாவது ஒரு கணவனும் மனைவியும் போய் டைவர்ஸ் கேட்குறாங்க அவர்கிட்ட. அவர் என்னமோ இவங்களை சாதாரண ஆளுங்க தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, டேய் டைவர்ஸ் கொடுக்குறேன், ஆனால் உங்களுக்கு 3 குழந்தைங்க, உங்களுக்கு குழந்தைகளை எப்படிடா பிரிப்பீங்க அப்படின்னு இருக்கிறார். அதுவும் சரிதான் சாமி, யோசிச்சு பார்த்தா. சரி நான் போயிட்டு அடுத்த வருஷம் இன்னொரு குழந்தையோட வர்றேன் நான். ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக பிரித்து விட்டுறீங்களா? அப்படித்தான் நிறைய நேரங்கள் நம்ம சிந்தனைகளும் அப்படி கொண்டுட்டு போய் சேர்க்குது யதார்த்தம். நீங்கள் வந்து இலக்கியம் வந்து எதிர்பாராததை சொல்வது, ஆனால் வாழ்க்கை இலக்கியத்தை விட பல மடங்கு மேலானது. நீங்கள் கனவில் கூட நினைக்காதது வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் யோசித்து பார்க்கணும். அப்படியான தருணங்களை கண்டுபிடிச்சு வாழ்க்கையில் நாம் உன்னதமாக மாறிக்கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரி இலக்கியங்களை நாம் வாசிக்கிறோம். அதனால தான் நம்ம தொடர்ந்து வாசித்து கொண்டே இருக்கிறோம். மென்மேலும் நாம் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.